ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். இந்த நாளில் நம்ம ஜோதிடத்தை பற்றி, பாவகங்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய விஷயங்களை பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பாவகங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள், அதுக்கப்புறம் நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் அப்புறம் ஒவ்வொன்றாக நாம் வந்து ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாவகம். ஒரு பாவகத்துல ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் அந்த வீட்டில் எப்படி தன்மையாக மாறும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம் இந்த தேதியில. இப்போ பொதுவா முதல்ல இப்போ சுக்கிரனை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ சுக்கிரன், இந்த சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. இந்த சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. இப்போ இந்த மகாலட்சுமி மகாலட்சுமி பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க இந்த கால புருஷ தத்துவம்னு சொல்லக்கூடிய இந்த கால புருஷ வீடுகள்ல பனிரெண்டு வீடுகள்லையும் இந்த சுக்கிரன் போய் அமரும் போது அந்த பாவகங்களுக்கு தகுந்தாற் போல் அந்த பெயர் அந்த பெயர் மாறும், அந்த குணம் மாறும். அப்போ இப்போ பன்னெண்டு பாவகங்களுக்கும் எப்படி மாறு மாறுபடுகிறது அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம இந்த வீடியோல நாம பார்க்கலாம். இப்போ இதுல சுக்கிரன் இந்த மேச வீட்டில் அமர்ந்திருந்தால், இந்த மேச வீட்டுல அமர்ந்திருந்தா அங்க என்ன பெயர் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆதி லட்சுமி அப்படிங்கிற அந்த நாமம் இங்க வந்துடும். ஆதி லட்சுமி, இந்த நாமம் இங்க ஆதிலட்சுமின்னு வந்துடும். இதே சு இதே சுக்கிரன் வந்து ரிஷப வீட்டில் அமர்ந்திருந்தால் அதனுடைய பெயர், இப்போ மேச வீட்டுல வந்து பார்த்துருக்குறோம் ஆதிலட்சுமின்னு, ரிஷப வீட்டுல போனா தன லட்சுமி. இந்த வீட்டுல வந்து அமர்ந்தா சுக்கிரன் வந்து ரிஷப வீட்டுல காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவது வீட்டுல அமர்ந்திருந்தால் அதனுடைய பெயர் தனலட்சுமியாக மாறிவிடும். அதற்கு அடுத்த மிதுன வீட்டில் அமர்ந்திருந்தால் அந்த சுக்கிரனுடைய நாமம் வீரலட்சுமியாக மாறிவிடும். இப்ப இதை பத்திர உள்ள நம்ம இதை பத்திர டீட்டெயில்டையும் டீட்டெயில்டாகவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த சுக்கிர பகவான் இந்த சுக்கிர பகவான் பகவானோட அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அப்போ சுக்கிரன் என்பது பொருள், அழகுக்கான காரகத்துவம் வைக்கக்கூடியது. பொருள், பணம், அழகு, இந்த மேக்கப், ஆடை, அலங்காரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பகவான் காரகத்துவம் வகிக்கிறாரு. அப்போ இந்த சுக்கிர பகவான் ஒரு பாவகத்துல ஒரு ராசியில் அமரும் பொழுது அதனுடைய நாமம் எந்த எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அதே காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடக வீட்டில் இந்த சுக்கிர பகவான் அமர்ந்தால், இந்த கடக வீடுங்கிறது படிப்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் போது வித்யா லட்சுமியாக மாறிவிடும். அதற்கடுத்த வீடான இந்த காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாம் வீடான சிம்ம வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய வீடு. அப்போ இந்த வீடு சுக்கிரன் அமர்ந்திருந்தால் சந்தான பாக்கியம், அந்த சந்தான பாக்கியங்கள்ல இந்த ஐந்தாவது வீட்டுல தான் கிடைக்கும். அப்போ இது சந்தான லட்சுமியாக இந்த சுக்கிரன் மாறிவிடும். அதற்கடுத்தாக காலபுருஷ வீட்டுல ஆறாவது வீடாகிய கன்னி வீடில் கன்னி வீட்டுல அமர்ந்திருந்தால் ஒரு பெண் பெண்ணுக்கு தேவையானது வீரம். அப்போ அந்த ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணுக்கு நம்ம தைரியம் எப்பவுமே பெண்களுக்கு தைரியம் ஜாஸ்தி தான், அதிகம்தான். அதனால தைரிய லட்சுமியாக சுக்கிர பகவான் இந்த ஆறாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் தைரியலட்சுமியாக மாறிவிடும். காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது வீடாகிய கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தால் இங்க எல்லாமே சுக்கிரனுக்கு விஜயம்தான், வெற்றி தான். விஜயலட்சுமியாக மாறிவிடும். இப்ப காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடும் ஏழாவது வீடும் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் உடைய சொந்த ஆட்சி வீடு. அப்போ சுக்கிரனுடைய சொந்த ஆட்சி வீட்டுல சுக்கிரன் தனத்தையும் கொடுப்பாரு, வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியவர், அந்த பொருளாதாரமா இருக்கக்கூடிய வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியவர். இந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஏழாம் பாவகமான ஏழாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் களத்திரக்காரங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவன் அல்லது ஒருவருக்கு வரக்கூடிய மனைவி அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க பற்றியும் அந்த சுக்கிர பகவான் அதை ஒன்று சொல்லிடுவார். அதுபோல எட்டாம் வீடாகிய விருட்ச வீட்டுல என்ன எப்படி மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யோகலட்சுமியாக மாறிடும். அதுபோல ஒன்பது பேராகிய தனுசு வீட்டில் பாக்யலட்சுமியாக இந்த சுக்கிரன் மாறிவிடும். அப்போ ஒவ்வொரு வீடுகளையும் இந்த சுக்கிரன் எப்படி மாறுது, பெயர் நாமம் எப்படி மாறுதுங்குது, மாறு மாறுபடுகிறது, இது போல அனைத்து அனைத்து கிரகங்களும் ஒவ்வொரு பாவகங்கள்லையும் ஒவ்வொரு ராசி கட்டத்துகள்லையும் மாறுபடும். அப்போ முதல்ல நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், ஒரு வீட்டுல நம்ம இந்த சுக்கிரன் நம்ம வந்தா அதனுடைய என்ன எப்படி பேர் வரும், எப்படி என்னங்கிறத பத்தி எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் பலன்கள் சொல்வதற்கு ரொம்ப எளிமையாக நமக்கு இருக்கும். அதுபோல பத்தாம் இடமாகிய மகர வீட்டில் அமர்ந்திருந்தால் ராஜலட்சுமியாக மாறிவிடும். இப்போ இந்த சுக்கிரன் வந்து எப்படியெல்லாம் அவருடைய குணபாவங்கள் அவருடைய நாமங்கள் எப்படி மாறுதுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பதினோராம் வீடாகிய கும்ப வீட்டுக்கு போகும்போது அந்த சுக்கிரன் வந்து எப்படி மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஜெயத்தை தரக்கூடிய ஜெயலட்சுமியாக மாறிவிடும். பனிரெண்டாம் வீடாகிய மீன வீட்டுக்கு போகும்போது வசந்த லட்சுமியாக இந்த சுக்கிர பகவான் மாறிவிடும். அப்போ இந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கலத்தகாரகன் அதிதேவதை மகாலட்சுமி. எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, மேச வீட்டில் ஆதிலட்சுமியாகவும், ரிஷப வீட்டில் தனலட்சுமியாகவும், மிதுன வீட்டில் வீரலட்சுமியாகவும், கடக வீட்டில் வித்யாலட்சுமியாகவும், படிப்பு தரக்கூடிய வித்யாகாரகன் வித்யாலட்சுமியாகவும், சிம்ம வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிற வீட்டில் சந்தானலட்சுமியாகவும், குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய சந்தானலட்சுமியாகவும், கன்னி வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டில் தைரியலட்சுமியாகவும், ஏழாவது வீடாகிய கலத்திரஸ்தானத்தில் விஜயலட்சுமியாகவும், எட்டாவது வீட்டில் யோகலட்சுமியாகவும், ஒன்பதாவது வீட்டில் பாக்யலட்சுமியாகவும், பத்தாவது வீட்டில் ராஜலட்சுமியாகவும், பதினோராவது வீட்டில் ஜெயலட்சுமியாகவும், பன்னிரெண்டாவது வீட்டில் வசந்தலட்சுமியாகவும் இந்த சுக்கிரன் மாறு மாறுபடுகிறார். இதுபோல ஒவ்வொரு கிரகங்களும், சுக்கிரன் மட்டுமே அல்ல, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாவகங்களுக்கு மாறும்போது இருக்கும் பொழுது, அதாவது கிரகங்கள் எல்லாமே சர கிரகங்கள். சரம், சரம்னா எப்பவுமே வந்து சுற்றி கொண்டே இருக்கக்கூடியது. இந்த ஒன்பது கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், இந்த ஒன்பது கிரகங்களும் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுற்றி கொண்டே இருக்கும். இதுல ஏழு கிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு கிரகங்களும் பார்த்தீங்கன்னாக்க எப்பவுமே கிளாக் வைஸ்ல போகக்கூடியது. இரண்டு நிழல் கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு, கேது ஆன்டி கிளாக் வைஸ் ஆப்போசிட்டா சுத்தி வரக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த கிரகங்களுக்கு இந்த ராகு கேதுங்கிற அதுதான் வந்து ராகு கேது தான் நிழல் கிரகங்கள். இந்த நிழல் கிரகங்கள் எந்த மாதிரியான ஆஹ் ஒரு ஜாதகருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது நாம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்ப்போம். இப்போ சுக்கிரன் ஒவ்வொரு வீடுகளிலும் நாமங்கள் எப்படியெல்லாம் மாறுபடுது அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்த்துருக்கிறோம். அதுபோல இதே சுக்கிரன் ஒவ்வொரு நட்சத்திரங்களிலும் இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நட்சத்திரங்களிலும் அமரும் பொழுது அதனுடைய நாமம் எப்படி மாறுபடும் அப்படிங்கிறத பத்தியும் நாம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். உங்களோட கமெண்டுகள் வரவேற்கப்படுது. நாம எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க தர்மம் செய்ய வேணும். தர்மம் செய்யும் பொழுது பிரதிபலனை எதிர்பார்க்காம நம்ம தர்மம் செய்தோமே ஆனால் அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். தர்மம் தலை காக்கும் என்று நமது பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுபோல நாம தர்மங்களை எப்பவுமே நாம நம்மளால் இயன்ற அளவு செய்தோமேயானால் கர்ம வினைகளை குறைத்து கொண்டு வாழ்க்கையில் சுபிட்சம் பெற அது நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.